மக்களின் பேராதரவுடன் தேர்தலில் வென்று ஆட்சிக்கு வந்தாலும் எளிய முறையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் திரு தமிழ்நாடு அரசு தாமிரபரணி ஆற்றங்கரை நாகரீக வகையில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் அமைத்து பண்பாட்டை காக்கும் பெருமை கொள்கிற பார் போற்றும் பண்பாட்டு பெருமை கொண்ட மானிடர் சமத்துவத்துடனும் சகோதரத்துவத்துடனும் வாழும் மாநிலம் சரிநிகர் சமானம்.
கொண்டு மாண்புமிக்குரிய தமிழக முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு இந்த 30 மாதங்களில் பல்வேறு திட்டங்களை தமிழகத்திற்கு செயலாற்றிருக்கிற பெருமைக்குரிய ஒரு அரசாக இந்திய அளவில் போற்றக்கூடிய உன்னதமான ஒரு முதலமைச்சராக இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சருடைய அன்றாட பணிகள், இந்த அரசின் மூலமாக இருக்கிற திட்டங்கள் அத்தனையும் நம்முடைய தமிழகம் பூராம் இருக்கிற பல்வேறு பேருந்து நிலையங்களில் மக்கள் கூடுகிற இடங்களெல்லாம் இந்தபடி புதிய மின்னணு சுவர்துறை நிகழ்ச்சியின் மூலமாக தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நம்முடைய கும்பகோணம் மாநகராட்சியிலும் இன்றைக்கு இந்த திரை வைக்கப்பட்டிருக்கிறது. அதை இங்கே திறந்து வைத்திருக்கிறோம். கூடுமான வரையிலும் அரசினுடைய திட்டங்களெல்லாம் ஒரு 5 நிமிடம் இங்கே நின்று பார்த்தோமேயானால் இன்றைக்கு இந்த அரசு எப்படி செயல்படுகிறது என்பதை எந்தெந்த மக்களுக்கு
குடும்ப அட்டைதாரர்களுக்கு 4000 ரூபாய் விடியல் பயணம் ஆகிய உதவும் காலை உணவு திட்டம், அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவியர்கள் பயண திட்டம், மகளிரின் உழைப்புக்கான அங்கிமை திட்டம், கல்லூரி மாணவர் தம் திறன் மேம்பாட்டுக்காக சிறப்பு பயிற்சிகளை அளித்து வருகிறது. நான் முதல் கோபுரமாக நிமிர்ந்து நிற்கிறது தமிழ்நாடு அரசு. 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார
சுவர் திரை, இந்த திரையின் மூலமாக நீங்கள் யாரையும் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. இதை உட்கார்ந்து ஒரு நின்று பார்த்தீங்கனாலே இந்த ஆட்சி என்ன செய்கிறது என்பதை ஓட்டு போட்ட மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த திரையின் மூலமாக தெரியப்படுத்துகிறது என்பதை. நன்றி, வணக்கம்.